Hi hello friends, welcome to T N Rusi Samayal. ரசித்து சமைக்கலாம், ருசிச்சு சாப்பிடலாம். இன்றைக்கி நான் பார்த்தீங்கன்னா ரொம்பவே டேஸ்டியான கடலைப்பருப்பு சுழியம் தான் செய்ய போகிறோம். இது செய்யறது ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இன்ஸ்டண்ட்டான கடலைப்பருப்பு சுழியம் தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு பவுலில் ஒன்றரை கப் கடலைப்பருப்பு எடுத்துக்கோங்க. தண்ணியை ஆட் பண்ணிவிட்டு டூ ஆர் த்ரீ டைம்ஸ் வந்து நல்லா பருப்பை பிசைஞ்சு கழுவி எடுத்துக்கோங்க. தண்ணியை ஆட் பண்ணி இதை நம்ம ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். நல்லா பருப்பு மூங்குற அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு அரை மணி நேரம் கழித்து பருப்பு நல்லா ஊறிடுச்சு. ஒரு கடாயில் இந்த பருப்பை ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு அஞ்சு கப் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஒருவேளை நீங்கள் குக்கரில் வேக வைக்கிறதா இருந்தால் பருப்பை ஆட் பண்ணிவிட்டு தண்ணி வந்து பருப்பு மூங்குற அளவுக்கு மட்டும் ஆட் பண்ணிவிட்டு ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. குழைய வேகக்கூடாது, இந்த மாதிரி உடையிற மாதிரி வேக வச்சு எடுத்துக்கணும். இது சரியான பக்குவம். இப்போ வந்து இதை நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். தண்ணியெல்லாம் வந்து முழுமையாக வடிகட்டி எடுத்துக்கோங்க. ஒரு வடி போட்டு வடிகட்டி எடுத்துக்கலாம். இதை நல்லா ஆற வச்சிடலாம். ஒரு தட்டில் படர விட்டு நல்லா சூடு ஆறுன அப்புறம் மிக்சிங் ஜாரில் ஆட் பண்ணி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ ஒரு பவுலில் ரெண்டு கப் மைதா மாவு எடுத்துக்கோங்க. மைதா மாவு வந்து நல்லா அழுத்தி எடுத்துக்கோங்க. ஜல்லடை வச்சு ஜலிச்சிக்கோங்க. இந்த கப் வந்து பார்த்திங்கன்னா இரநூத்தி ஐம்பது எம்எல் கப்பு. கட்டிகள் எதுவும் இருக்கக்கூடாது. ஜலிச்சாச்சு. இப்போது இதில் ஒரு கால் table spoon baking soda add பண்ணிக்கோங்க. பேக்கிங் சோடா இல்லை அப்படின்னா சமையல் சோடா கூட ஆட் பண்ணிக்கலாம். ஒரு பின் சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக சால்ட் ஆட் பண்ணணும், அப்போ தான் வந்து அந்த ஸ்வீட் நல்லாயிருக்கும். மாவில் வந்து சால்ட் இருக்கக்குள்ளே உள்ள ஸ்வீட் இருக்கக்குள்ளே சேர்த்தி சாப்பிடக்குள்ள நல்லாயிருக்கும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு இட்லி மாவு பக்குவத்துக்கு நம்ம கரைச்சி எடுத்துக்கணும். ஒரு வேளை தண்ணி கொஞ்சம் அதிகமாக ஆயிடுச்சுன்னா கொஞ்சம் மைதா மாவை நீங்கள் ஆட் பண்ணி நல்லா இட்லி மாவு பதத்துக்கு கரைச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் அந்த மாவில் வந்து நமக்கு நல்லா கோட்டிங் வந்து கரெக்டாக செட் ஆகும். பாருங்கள், இந்த பக்குவத்துக்கு நம்ம மாவை கரைச்சி எடுத்துக்கணும். உங்களுக்கு நல்ல கிறிஸ்பியாக வேணும்னா இதில் அரை கப் அரிசி மாவு கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் அது ஆப்ஷனல் தான். மாவை புளிக்க வைக்க வேண்டிய அவசியம் இல்லை, நம்ம அப்படியே உடனே செய்யலாம். இப்போது ஒரு கடாயில் ஒன்றரை கப் வெல்லம் எடுத்துக்கோங்க.
இந்த வெல்லம் பார்த்தீங்கன்னா நல்ல நயமான வெல்லம். ஒருவேளை நீங்கள் யூஸ் பண்ணுற வெல்லம் கல் மண் தூசி இருந்தால் தண்ணி விட்டு கரைச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் ஆட் பண்ணிக்கோங்க வடிகட்டிட்டு. இப்போ இதில் ஒரு அரை கப் தேங்காய் பூ ஆட் பண்ணிக்கலாம். நல்லா துருவி ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம இதில் அதிகம் தண்ணி சேர்க்க போகிறது இல்லை, கால் கப் தண்ணி மட்டும்தான் சேர்க்க போகிறோம். நம்ம கால் கப் தண்ணி சேர்த்தி செய்யக்குள்ள நமக்கு குக்கிங்கான டைம் வந்து கம்மியாக இருக்கும். அதிகமாக தண்ணி சேர்த்திங்கன்னா ரொம்ப நேரம் ஆகும் வற்றி வரத்துக்கு. நம்ம தண்ணி ஆட் பண்ண உடனே வெல்லம் வந்து நல்லாவே சீக்கிரமாகவே கரைஞ்சி வந்துடும். பாருங்கள், இந்த அளவு கொதி வந்துடணும். வெல்லம் வந்து முழுமையாக கரைஞ்சிடுச்சு. இப்போது கால் டேபிள் ஸ்பூன் ஏலக்காய் பொடி ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் தட்டி கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போது நாம் பருப்பு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இந்த பருப்பு வந்து பார்த்திங்கன்னா நைன்ட்டி பர்சன்டேஜ் தான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துருக்கணும். ஃபுல்லாக ஃபைனாகவும் அரைக்கக்கூடாது. நெய் ஆட் பண்ண விருப்பம்னா இந்த ஸ்டேஜில் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கோங்க வெல்லத்தோடு சேர்த்தி. இந்த அளவுக்கு நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கணும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். நம்ம அதிகம் தண்ணி சேர்க்காதனால ரொம்ப நேரம் குக் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஆட் பண்ண உடனே நல்லா சுருண்டு வந்துடும். நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சைடில் பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனையும் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாம் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். பாருங்கள், எல்லாமே மிக்ஸ் ஆகிடுச்சு, நல்லா கெட்டி ஆகிடுச்சு. இது ஆறுனா இன்னுமே லைட்டாக கெட்டி ஆகும். இப்போது கை பொறுக்கிற சூடு வந்த உடனே நமக்கு எந்த சைஸுக்கு சுழியம் தேவையோ அந்த சைஸ் தகுந்த மாதிரி மாவு எடுத்து உருட்டி எடுத்துக்கோங்க. இதே மாதிரி நம்ம எல்லா மாவையும் உருட்டி எடுத்துக்கணும். நம்ம முதல்ல உருட்டி எடுத்து வச்சிட்டோம்னா எண்ணெயில் பொரிக்கக்குள்ள ரொம்பவே ஈஸியாக இருக்கும். பாருங்கள், எல்லா மாவும் பொரிச்சாச்சு. இப்போது இதை வந்து நம்ம மாவில் டிப் பண்ணி எடுத்துக்கலாம். மாவு வந்து கண்டிப்பாக இட்லி மாவு பதத்துக்கு இருக்கணும். அப்போ தான் நமக்கு மாவு வந்து நல்லாவே ஒட்டும். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக மாவை மேலே எடுத்து போட்டுக்கோங்க. எடுத்து போட்டு இப்படி எண்ணெயில் இதே மாதிரி எடுத்து விட்டுருங்க.
இப்போ ஆயில் வந்து சூடு பண்ணிக்கலாம். ஆயில் வந்து ஹை ஃப்ளேமில் சூடு பண்ணிவிட்டு மீடியம் ஃப்ளேமில் குக் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஹை ஃப்ளேம்லேயே குக் பண்ணிங்கனாலும் சீக்கிரமாக கலர் சேஞ்ச் ஆகிடும். லோ ஃப்ளேமில் குக் பண்ணிங்கன்னா எண்ணெய் அதிகமாக குடிக்கும், எல்லாம் பிரிஞ்சிடும். அதனால் மீடியம் ஃப்ளேம்லேயே குக் பண்ணிக்கோங்க. இப்போ ஒவ்வொரு பால்ஸாக எடுத்து நனைச்சி நனைச்சி மாவில் எண்ணெயில் விட்டுக்கோங்க. பாத்திரத்துக்கு தகுந்த மாதிரி உருண்டைகளை ஆட் பண்ணிக்கோங்க. லைட்டாக ஒட்டுற மாதிரி இருக்கும். ஒரே டைமில் போடக்குள்ள சும்மா கரண்டியாலாம் தள்ளி விட்டுக்கோங்க. ஈஸியாகவே பிரிஞ்சு வந்துடும். பாருங்கள், இந்த அளவுக்கு கோல்டன் கலரில் நமக்கு வெந்து வரணும். இந்த அளவுக்கு வெந்து வந்த உடனே நம்ம எண்ணெயிலேருந்து எடுத்துடலாம். இதே மாதிரி நம்ம எல்லா பேச்சஸ் உருண்டைகளையும் மாவில் டிப் பண்ணி ஆயிலில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இது பார்க்குறதுக்கு தான் ரொம்ப கஷ்டமான வேலையாக இருக்கும். ஆனால் செய்யக்குள்ள ரொம்பவே ஈஸியாக அண்ட் சிம்பிளாக முடிச்சிடலாம். எல்லாமே எடுத்தாச்சு. இப்போ ரெடி ஆயிடுச்சு. நம்ம எல்லா பேச்சஸ் சுழியும் பொரிச்சு எடுத்தாச்சு. சூப்பரான சுவையான கடலைப்பருப்பு சுழியம் ரெடி. பாருங்கள், உடச்சி காமிக்கிறேன். பார்க்கக்குள்ளேயே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு சாப்பிடவும் அதை விட செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் அண்ட் பை.